திருவள்ளூர் தொகுதியை மீண்டும் கைப்பற்றியது கை சின்னம். வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அபார வெற்றி. தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற தொகுதிகளின் முதல் தொகுதியாக இருப்பது திருவள்ளூர் நாடாளுமன்ற தனி தொகுதியாகும். இதில் திமுக, அதிமுக போன்ற முக்கிய கட்சிகள் வேட்பாளர்களின்றி கூட்டணி கட்சியினர் மற்றும் புதுமுக வேட்பாளர்கள் உட்பட பதினான்கு பேர் போட்டியிடுகின்றனர். தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தொகுதியில் முதலாவது தொகுதியாகவும் பட்டியலில் வேட்பாளர்கள் போட்டியில் தனி தொகுதியாகவும் திருவள்ளூர் தனி தொகுதி உள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, மாதவரம், பூந்தமல்லி, ஆவடி, திருவள்ளூர் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதுதான் திருவ திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதியாகும். இந்த தேர்தலில் திமுக, அதிமுக போன்ற முக்கிய கட்சிகள் போட்டியிடாமல் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன. அதன் பேரில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளராக முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியான சசிகாந்த் செந்தில், அதிமுக கூட்டணியில் தேமுதிக வேட்பாளராக முன்னாள் எம்எல்ஏவான கு நல்லதம்பி, பாஜக சார்பில் பொன் we Balaganapathi, நாம் தமிழர் கட்சி சார்பில் ஜெகதீஷ் சந்தர், பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் தமிழ்மதி உட்பட பதினான்கு பேர் போட்டியில் உள்ளனர். அதன்படி நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டின் முதல் தொகுதியாக திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் பத்து லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஆண் வாக்காளர்களும், பத்து லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு பெண் வாக்காளர்களும், மூன்றாம் பாலினத்தவர் முன்னூற்றி எண்பத்தைந்து பேரும் என இருபது லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு வாக்காளர்கள் உள்ளன. திருவள்ளூர் தனி தொகுதியில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் பதிவான வாக்குகள் மற்றும் சதவீதம் வருமாறு: கும்மிடிப்பூண்டி தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி இருபத்தைந்து பேர். அதில் பதிவான வாக்குகள் ரெண்டு லட்சத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு, வாக்கு சதவீதம் எழுபத்தி நான்கு புள்ளி பதினேழு ஆகும். பொன்னேரி தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஐந்து பேர். அதில் பதிவான வாக்குகள் பத்தொன்பது லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி அறுபத்தி மூன்று, வாக்கு சதவீதம் எழுபத்தி ஆறு புள்ளி இருபத்தி நான்கு ஆகும். திருவள்ளூர் தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் இருபத்தி ஆறு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி ஒன்று. அதில் பதிவான வாக்குகள் பத்தொன்பது லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி நான்கு, வாக்கு சதவீதம் எழுபத்தி நான்கு புள்ளி முப்பத்தி நான்கு ஆகும். பூந்தமல்லி தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் மூன்று லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி இரநூத்தி நாற்பது. அதில் பதிவான வாக்குகள் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழு, வாக்கு சதவீதம் அறுபத்தி எட்டு புள்ளி எண்பத்தி ஒன்பது ஆகும். ஆவடி தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி முப்பத்தி ஆறு. அதில் பதிவான வாக்குகள் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்று, வாக்கு சதவீதம் அறுபத்தி மூன்று புள்ளி எழுபத்தி ஏழு ஆகும். மாதவரம் தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் நான்கு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி நான்கு. அதில் பதிவான வாக்குகள் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி எட்நூற்றி இரநூத்தி எண்பத்தி ஏழு, வாக்கு சதவீதம் அறுபத்தி இரண்டு புள்ளி பத்தொம்போது. அதன்படி திருவள்ளூர் நாடாளுமன்ற தனி தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் இருபது லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓரு. இதில் பதிவான வாக்குகள் பதினான்கு லட்சத்தி முப்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டு ஆகும். அதன்படி மொத்தம் அறுபத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி ஓரு சதவீத வாக்குகள் பதிவானது. இந்நிலையில் இன்று நான்காம் தேதி காலை எட்டு மணி தபால் வாக்குகள் எண்ணிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. எட்டு முப்பது மணிக்கு வாக்கு எண்ணிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் சுமார் ஐந்து லட்சம் வாக்குகள் கூடுதலாக பெற்று தமிழக வரலாற்றில் மற்றும் அகில இந்திய அளவில் மாபெரும் வெற்றி பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Jenita News செய்திகளுக்காக சுரேஷ் பாபு.